திரையுலகத்தில் இருந்து ஒரு பிரபலமான நடிகர் அரசியல்வாதியாக இறங்குவது ஒன்றும் புதுசல்ல. எம்ஜிஆர் முதல் kamalhaasan வரை இதனுடைய பட்டியல் நீண்டு கொண்டேதான் வருகிறது. இதில் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா நடிப்பையும் தாண்டி ஒரு அரசியல்வாதியாகவும் வெற்றி பெற்றுவிட்டார்கள். ஆனால் இவர்களை தொடர்ந்து அரசியல் மோகத்தால் நடிப்பை விட்டு உள்ளே நுழைந்தவர்கள் அவர்களுடைய பெயரை கெடுத்துக் கொண்டதுதான் மிச்சமாக இருக்கிறது. அந்த வகையில ராமராஜன் கிராமத்து கதையை மையமாக வைத்து நடித்து வெற்றி பெற்ற படங்களை கொடுத்திருக்காரு. அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் ஏடிஎம்கே கட்சியில் வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆனால் அதன் பின் இவரால் தொடர்ந்து வர முடியவில்லை. அத்துடன் சினிமாவிலும் காணாமல் போய்விட்டார். அடுத்ததாக karthick நவரசநாயகன் என்ற பட்டத்துடன் காதல் மற்றும் ரொமான்ஸ் படங்களில் நடித்து பலரையும் கவர்ந்தார். அத்துடன் அரசியல் மீது இருந்த ஆசையால் ஏடிஎம்கே கட்சியில் சேர்ந்தார். ஆனால் கடைசி வரை இவரால் வெற்றி பெற முடியாமல் இவருடைய ஆதரவை மட்டும் கொடுத்து வந்தார். அதன் பின் சினிமாவில் கொஞ்சம் கொஞ்சமாக வாய்ப்புகளை இழந்து வந்தார். அடுத்ததாக ஆக்ஷன் படங்களின் மூலம் பல வெற்றி படங்களை கொடுத்து வந்தவர் sarathkumar. சினிமாவிலிருந்து பெயரை வைத்துக் கொண்டு அரசியலிலும் ஜெயித்து விடலாம் என்று நுழைந்தார். எப்பயாவது அரசியலில் ஒரு நல்ல இடத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று ஏடிஎம்கே மற்றும் டிஎம்கே கட்சி என மாத்தி மாத்தி வேட்பாளராக வந்தார். கடைசியில் எதுவுமே செட் ஆகவில்லை என்று தற்பொழுது பிஜேபி கட்சியுடன் இணையப்போவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அடுத்ததாக சென்டிமெண்ட்டுக்கும் காதலுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுத்து பல படங்களை இயக்கி நடித்து வந்தவர் டி ராஜேந்தர். இவரும் அரசியலில் ஒரு கை பார்த்து விடலாம் என்று இறங்கினார். ஆனால் கடைசியில் கொஞ்சம் நஞ்ச பெயரையும் கெடுத்துதான் மிச்சம். வந்த பாதை இவருக்கு வெற்றியை கொடுக்கவில்லை. இவர்களை தொடர்ந்து karunas நகைச்சுவை நடிகராக மக்கள் மனதில் இடம் பிடித்தார். அதே மாதிரி ஏடிஎம்கே கட்சியில் நின்று வெற்றியும் பெற்றார். இதனால் சினிமாவில் அதிக கவனம் செலுத்த முடியாமல் போய்விட்டது. இதற்கிடையில் விஜயகாந்த் மக்களின் ஆதரவுடன் அரசியலில் நின்று இரண்டு முறை தமிழ்நாடு சட்டமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆனால் கடைசியில் இவரால் முதலமைச்சராக முடியவில்லை. இருந்தாலும் நல்ல பெயருடன் மறைந்திருக்கிறார். இதே மாதிரி கமல் அரசியலில் நுழைவதற்கு ஆசைப்பட்டார். ஆனால் ஜெயிக்க முடியாமல் பல அசிங்கங்களை சந்தித்து தற்பொழுது சினிமா தான் முக்கியம்னு போய்விட்டார். இதற்கிடையில் ரஜினி ரொம்பவே உஷாராகி இந்த சகவாசமே வேண்டாம் என்று தப்பித்துக் கொண்டார். ஆனால் தற்பொழுது vijay முழு நம்பிக்கையுடன் அரசியலில் இறங்கியிருக்கிறார். இவர் கதி என்ன ஆக போகுதோ என்று நெட்டிசன்கள் பலரும் கலாய்த்து வருகிறார்கள். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.